ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நாளை போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலப்புரட்சி சக்கரத்தின் 2ஆம் இடம், சுக்கிரனின் ஆட்சி வீடு, தன குடும்ப வாக்குஸ்தானம். ரிஷபராசியில் கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் 3 நட்சத்திர பாதங்கள் இருக்குது. ரிஷபராசிக்கு இப்போ நல்ல ஒரு அமைப்பு இருக்குங்க. ராசியில் ஒரு நல்ல ஒரு சம்பவம் நடக்குது. திருக்கார்த்திகை தீபம் உங்கள் ராசியை மையப்படுத்தி தான் நடக்கு. ராசியிலும் ராசிக்கு 7ஆம் இடமும் சம்மந்தப்படுது. ராசியில் குரு இருக்கிறார், அவர் கூட வந்து சந்திரன் சேர்றாரு, ஒளி பொருந்திய சந்திரன். எத்தனை பௌர்ணமி வந்தாலும் திருக்கார்த்திகை பௌர்ணமி தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அன்றைக்கி தான் சந்திரன் ரோகிணியில் உச்சமடைவார், மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குருச்சந்திர யோகம். இன்றைக்கி ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் வரப்போகிறாரு. இன்றைக்கி 11ஆம் இடத்துல இருக்கிறாரு, அடுத்து 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. பிரச்சனையில் வளர்பிறை சந்திரனை தான் வராரு. ஸோ ராசிக்கு 3 கூடியவன் வந்து வளர்பிறை சந்திரனை ராசியை நோக்கி வர்றது நல்லதான். 11, 12, 1, 2, 3, 4, 5, 6ஆம் இடத்துக்கு வர வரைக்கும் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட கிறிஸ்மஸ் 25ஆம் தேதி வரைக்கும் சந்திரனால் நல்ல பலன்கள் இருக்குது. சந்திரன் குருக்கு கேந்திரம் வரும்போது கஜகேசரி யோகம்னு ஒரு யோகத்தை கொடுப்பாரு. அதுபோக சந்திரன் உங்கள் ராசிக்கு பொதுவாக 1, 3, 7, 10, 11 இடத்துக்கு வரும்போது நல்ல பலன்களை கொடுக்குறாரு. ஸோ சந்திரன் வந்து ரிஷபராசிக்கு வந்து இப்போ ஒளி புரிஞ்ச சந்திரனை நல்ல பலன்களை கொடுக்குறாரு, வாரி வழங்குறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகம் செவ்வாய். உங்கள் ராசிக்கு 7, 12 கூடியவன், கலசார சேனாபதி, விரய சேனாபதி, 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். அவர் 3ஆம் இடத்துல நீச வக்கரம் அடைகிறாரு. 7/12/2024 21/1/2025 வரைக்கும் 3ஆம் இடத்துல வக்கரம் அடைகிறது நல்ல அமைப்பு தான். செவ்வாய் சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் மிகச் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு தொடர்புகள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் இணக்கம் இருக்கும், கணவன் மனைவி உறவு, கூட்டு தொழில், பங்கு சந்தை சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 7ஆம் இடம் நல்லா தான் இருக்குது. 7ஆம் இடத்துல புதன் உங்கள் ராசி 2, 5 கூடியவன், தன குடும்ப வாக்கு ஸ்தானாபதி, புத்திர ஸ்தானாபதி, அதிர்ஷ்ட ஸ்தானாபதி. 14ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அருமையான அமைப்பு. 14ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைஞ்சு 8ஆம் இடத்தை நோக்கி போகிறாரு. 8ஆம் இடத்துல புதன் இருக்கலாம். மறைந்த புதன் நல்ல பலன்களை தருவார். ஸோ புதனும் வந்து அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போகிறாரு. சுக்கிரன் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். அடுத்து 10ஆம் இடத்துக்கு போய் சனி பகவானை சுபத்தைப்படுத்துவார். தொழில் அருமையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இன்றைக்கி பார்த்தோம்னா 10/12/2024 அடுத்த வருகின்ற நாட்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் மட்டும் சரியில்லை, சரியா? சூரியன் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஏன்னா சூரியன் வந்து 16ஆம் தேதிக்கு மேலே ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். அது மார்கழி மாதம் முழுக்க 8ஆம் இடத்துல இருப்பார். 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடாது. 4 கூடிய 8ஆம் இடத்துல இருக்கனால தாய் வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். அதுபோல் வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். வீட்டில் வீடு விஷயத்தில், வீட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சில பிரச்சனைகள், தாய்க்கும் தகப்பனுக்கும் சில பிரச்சனைகள், இதெல்லாம் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சூரியன் 4 கூடியவன் சுகஸ்தானாதிபதி 8ஆம் இடத்துல அடைகிறதுனால கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அதுபோக வந்து உங்களுக்கு வந்து குறிப்பாக தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும், மருத்துவ செலவுகள் இருக்கும். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடினமான வேலை இருக்கும். உங்கள் வேலையை ஒழுங்குபடுத்தி செய்ய முடியாது, சரியா? வேலை அதிகமாக இருக்கும், டைம் கம்மியாக இருக்கும். அதனால் டென்ஷன் ஆவீங்க.
வம்பு வழக்குல பிரச்சனையை தவிர்த்துருங்க. கோர்ட்டு கேஸு இதெல்லாம் நிதானமாக ஹேண்ட்லிங் பண்ணுங்கள். எதனாச்சும் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் நடந்தாலுமே அதோட போக்குக்கு விட்டுருங்க. நீங்களே அதை அர்ஜென்ட் படுத்த வேண்டாம். சரியா? அப்படி அர்ஜென்ட் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அது விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதுமாதிரி வண்டி வாகன விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். சரியா? வண்டி வாகனத்தில் எதனாச்சும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். ஓகே நேயர்களே, இப்போ வந்து சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. சூரியன் மட்டும்தான் ஓரளவு இடமாற்றத்தினால நல்ல பலன்களை கொடுக்கல, மற்றபடி நல்லா இருக்குது. பொதுவாக சந்திரனால் வந்து உங்களுக்கு வந்து சில குறிப்பிட்ட தினங்கள் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் காலண்டர் கிழிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. தினமும் காலண்டர் கிழிச்சிங்கன்னா அன்றைக்குள்ள நட்சத்திரம் வந்து உங்களுக்கு சாதகமான நட்சத்திரமாக சாதகமற்ற நட்சத்திரமாக சொல்லலாம். இது போக குரு பலம் உள்ள நாட்களில் நான் வீடியோ போடுவேன், அன்றைக்கும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சொல்கிற தகவலெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரியா நேர்களே? அதுபோக இந்த வீடியோ பதிவில் நான் சில தகவல்களை சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை நடக்கும். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு, வயதானவங்களுக்கு புதன் திசை நடக்கும். இப்போ வந்து சில பேருக்கு லக்கண ரீதியாக தசாபுத்தி சரியில்லைன்னா சில வழிபாடை சொல்கிறேன், அதை செய்யுங்க. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நான் சொல்லி நிறைய பேர் வந்து பெனிஃபிட் அடைஞ்சிருக்கிறாங்க. நான் வந்து யூடியூப்பில் மட்டும் வீடியோ போட்டு போகிற ஆள் இல்லை, போகிறது கிடையாது. போதி ஜோதிடத்தில் தனிப்பட்ட ஜாதகமும் பார்க்குறேன். சரியா? ஒரு நாளைக்கு குறைஞ்சது 3 ஜாதகம் பார்ப்பேன். நிறைய ஜாதகம் வருது, பட் என்னால் அவ்வளோதான் முடியும். ஏன்னா அதுக்கு மேலே வந்து ஜாதகம் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒருத்தரோட தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து அப்சர்வேஷன் பண்ணி சொல்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு ஜாதகத்துக்கு எப்படியும் 1.5 மணி நேரம் ஆகும். சரியா? பிஃபோர் லஞ்ச் ஆஃப்டர் லஞ்ச் எடுத்துக்கிட்டாலுமே ஒரு 3 to 4 ஜாதகம் தான் பார்க்க முடியும். ஏன்னா என்னுடைய சூழ்நிலை கமிட்மெண்ட் அப்படி. அது போய் சேனலில் பேசணும், வெளிவட்டார வேலைகள். ஓகே, அது என்னுடைய அசைன்மெண்ட்டு. எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம தனி மனித ஜாதகத்தை பார்க்குறதுனால ஒவ்வொருத்தருக்குமே நான் பரிகார வழிபாடை சொல்கிறேன். அவங்க அதை செஞ்சு நல்ல நிலைமைக்கு மாறி இருக்கிறாங்க. சரியா நேரில்? அதை நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்குறோம், நடைமுறையில் பார்க்குறதுனால அதை உங்களுக்கு வந்து அந்த தகவலை சொல்கிறேன். இப்போ ரிஷபராசியில் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அதை அந்த காரியத்தை செஞ்சீங்கன்னா கஷ்டத்திலிருந்து வெளியே வந்துடலாம். நிறைய பரிகார வழிபாடு இருக்குது. அதை வந்து நான் கொஞ்சம் எளிமையாக தான் சொல்லுவேன். நீங்கள் காசு பண்ணணும்னா அதை செலவு பண்ண வேண்டாம், வீட்டில் இருந்து செய்யலாம். இல்லைன்னா பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகலாம். அதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சாலே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நேரம் பிறக்கும். சரியா? கஷ்டங்கள் தீரும், கவலை இல்லாமல் வரலாம். ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு வந்து யோகமான நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, யோகமான நட்சத்திரங்கள்னா உங்களுக்கு யோகமான நாட்கள் உள்ள நட்சத்திரங்கள் அப்படி பார்க்கும்போது உங்கள் ராசியில் உள்ள 3 நட்சத்திரம் யோகமான நட்சத்திரம் தான். அன்னைக்கு சந்திரன் வர்ற அன்னைக்கு ரோகிணி, கார்த்திகை, மிருகசீரிஷம். அடுத்து 3ஆம் இடம் புனர்பூசம், பூசம், ஆயில்யம். அடுத்து வந்து 6ஆம் இடம். 6ஆம் இடம் நல்ல அமைப்பு தான். 6ஆம் இடத்துல நட்சத்திரம் என்ன சார் இருக்குது அப்படின்னா சித்திரை, சுவாதி, விசாகம். அடுத்து 7ஆம் இடம் அனுசம், கேட்டை. அடுத்து வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி. 11ஆம் இடம் உத்திரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல நட்சத்திரங்கள் தான். இந்த நட்சத்திரங்கள் வர அன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். காலண்டரில் பாருங்கள், அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக யோகம் இருக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். ரைட் நேயர்களே, இப்போ சந்திரன் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு தான் வராரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
மார்கழி மாத பலன்கள் இன்னும் நாள் இருக்குது, இன்னும் ஒரு 5-6 நாள் இருக்குது. மார்கழி மாதத்துக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், சரியா? இதில் வந்து நம்ம வந்து அதை கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். மார்கழி மாதம் எடுத்துட்டாலுமே கிரக நிலைகள் வந்து ரொம்ப சூரியன் மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்கிறாரு, மற்றபடி மற்ற கிரகங்களும் நல்லா இருக்குது. செவ்வாய் பார்வைக்கு சனி பகவான் வரமாட்டார். நிறைய பேர் போடுறாங்க செவ்வாய் பார்வையில் சனி பகவான் இருக்கிறாருன்னு. ஏன்னா செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிட்டாரு. 7ஆம் தேதி வக்கரம் அடைஞ்சு ஒரு கிரகம் பின்னோக்கி போச்சுன்னா அதோட பார்வை பலன் உங்களுக்கு வந்து கட்டுப்படுத்தப்படும், சரியா? இப்போ செவ்வாய் வந்து உங்கள் ராசி 3ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. 6ஆம் இடத்தை செவ்வாய் பார்த்தாருன்னு என்ன அர்த்தம்னா கடன் நோய் கட்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை இருக்கும், டென்ஷன் இருக்கும். அதனால் இப்போ வந்து வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்குள்ள டென்ஷன்லாம் குறைஞ்சிரும். அதுபோக மாமன் வழி உறவு முறைகள் நல்லபடியாக இருக்கும். தாய் மாமன் உறவுல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அந்த சொந்த பந்தம் நல்லா நெருக்கமாக இருக்கும். அதுபோக செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால தகப்பன் வழியில் சில பிரச்சனைகள் இருந்திருக்கும், சரியா? இனிமேல் அது இல்லாமல் இருக்கலாம். தகப்பனால கொஞ்சம் பெருமைப்பட்டுப்பீங்க. தகப்பன் வழி சொந்த பந்தங்கள் நல்லா இருக்கும், உறவு முறை நல்லா இருக்கும். தகப்பன் வழி வேலையை செய்கிறவங்க, தொழிலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. தொட்ட காரியம் இருந்தாலும் காரிய நடுவருக்கும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். மகாலட்சுமியோட கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். பிருகுமங்கல யோகம் மிகச்சிறப்பாக இருக்குது. அஷ்டலட்சுமி யோகம், அள்ளித்தரும் அஷ்டலட்சுமி யோகம் அருமையாக இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி வீடியோ தான் போட்டேன் நினைக்கிறேன். கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுற தெய்வம்னு போட்டிருந்தேன். கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும் கிரகங்கள்னு. அதை வந்து சுக்கிரனை மையப்படுத்தி தான் போட்டேன். அந்த அமைப்பு நல்லபடியாக போயிட்டு இருக்குது. அடுத்து வந்து செவ்வாய் பார்வை 10ஆம் இடத்துல இருக்குது. 10ஆம் இடத்துல சனி பகவானை பார்க்கல. நிறைய பேர் அதை தான் வீடியோ இதில் போட்டுருக்குறாங்க, 10ஆம் இடத்துல இருக்க சனி பகவானை செவ்வாய் பார்க்குறாருன்னு. ஆனால் சனி பகவானை செவ்வாய் பார்க்கல. செவ்வாய் வந்து வக்கரம் அடைஞ்சிட்டாரு. ஒரு கிரகம் வக்கரம் அடைஞ்சுன்னா அதோட பார்வையோட வீச்சு குறைஞ்சு போயிடும். அதுபோக அடுத்த வரையில் 25ஆம் தேதி சனியோட சுக்கிரன் சேர்ந்துருவார். 10ஆம் இடத்துல சுக்கிரன் போயிட்டாருன்னா அந்த பார்வையோட தாக்கம் குறைஞ்சிரும். ஆக்சுவலாக பார்க்கவே இல்லை. ஏன்னா இவர் வந்து பூசத்திலே வந்து பூசம் 3ஆம் பாதத்திலே வந்து இவர் வந்து இதாகிட்டாரு. யார்? செவ்வாய் வந்து பின்னோக்கி போக ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் சதயம் 4ஆம் பாதத்தில் இருக்கிற செவ்வாய் அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு சாத்தியக்கூறுகள் கம்மி, சரியா? அந்த அந்த பார்வையோடைய இது பர்ஃபெக்டாக இருக்காது. ஓகே, ரைட்டு, சரி நேர்களே. அடுத்து வந்து 10ஆம் இடத்துக்கு வந்து சுக்கிரன் போகிறது கூடுதல் சிறப்பு தான். உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி சனி பகவானை உங்கள் ராசிநாதன் சுபத்துவப்படுத்துவார். அந்த சம்பவங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஜனவரி மாதம் நடக்கும். ஜனவரி மாதம் மிகச்சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு, சரியா நேரில்? ஜனவரி மாதம் வந்து நல்லா இருக்கும். உங்கள் ராசிநாதனும் ராஜயோகாதிபதியும் ராசி 10ஆம் இடத்துல ஒரு கேந்திரத்துல இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கறது கூடுதல் சிறப்பு தான், நல்லபடியாக இருக்கும். ஆனால் 4 கூடை வந்து நல்ல நிலைமையில் 8ஆம் இடத்துல இருப்பார் சூரியன். அதுக்கு ஏற்கனவே தகவலை சொல்லிட்டேன். ஓகே, இப்போ வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு வழிபாடை சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா சில நல்ல தகவல் வந்து கேட்குறது அரிது. அதை கேட்டு செஞ்சீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அதாவது நம்ம நட்சத்திரத்திலே வந்து 27 நட்சத்திரம் இருக்குது. அதில் அபிஜித் நட்சத்திரம் ஒன்று இருக்குது, 28வது நட்சத்திரமாக. அந்த நட்சத்திரத்துக்கு வந்து அது ஒரு நட்சத்திரம் இருக்குது, வேத ஜோதிடத்தில் இருக்குது. பட் அந்த நட்சத்திரத்தில் யாரும் பிறக்கிறதில்ல. அந்த நட்சத்திரம் வந்து இருந்தது ஒரு காலத்தில் இருந்தது, இப்போ இல்லை நடைமுறையில். ஆனால் அந்த அபிஜித் முகூர்த்தம்னு இருக்குது. தினமும் நண்பகல் வரும் 11:45 to 12:15, அதுதான் அபிஜித் முகூர்த்தம். அந்த அபிஜித் முகூர்த்தத்தில் சில காரியங்கள் பண்ணோம்னா நமக்கு சக்ஸஸ் ஆகும். வீட்டில் இருந்து செய்யணும், சரியா நேர்களே? வீட்டில் இருந்து செய்யலாம், இல்லைன்னா கோயிலுக்கும் போகலாம். ஆனால் கோயிலில் நேரம் திறந்துருப்பாங்கிறது கேள்விக்குறி தான். ஆனால் உச்சிக்கால பூஜை நடக்கும். ஸோ பெரிய கோயிலெல்லாம் கண்டிப்பாக 12 மணிக்கு நட சாத்ததுனால நீங்கள் அந்த நேரத்தில் கோயிலுக்கு போகலாம். சரி, இப்போ வந்து ரிஷப ராசியில் ஒவ்வொரு கிழமையும் வந்து நீங்கள் எந்தெந்த தெய்வத்தை வழிபட்டால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்கிறேன். தயவுசெய்து கூர்ந்து கேளுங்க. இப்போ வந்து இந்த அபிஜித் முகூர்த்தம் 11:45 to 12:15. இந்த முகூர்த்தத்துக்கு வந்து திதி கிழமை நட்சத்திர தோஷம்லாம் கிடையாது. அந்த டயம் வந்து ரொம்ப முக்கியமானது. அது ஒரு அபிஜித் முகூர்த்தம்னே சொல்கிறாங்க. அந்த முகூர்த்தத்தில் நல்ல காரியங்கள் எது வேணாலும் பண்ணலாம், இறை வழிபாடு பண்ணலாம், எந்த நல்ல ஒரு காரியமும் செய்யலாம். அப்படி பார்க்கும்போது திங்கக்கிழமை நீங்கள் வந்து அந்த நட்சத்திரத்தை கூட பார்க்கலாம். நீங்கள் நட்சத்திரத்தை அதிகாலையில் 4 to 5 பார்க்கலாம். என்னைக்கு பார்க்கலாம் சார்னா திருவோண நட்சத்திரத்தை வர்ற அன்னைக்கு பார்க்கலாம். திருவோண நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு காலையில் 4 to 5 பார்த்தீங்கன்னா கீழ்வானத்தில் தெரியும். ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி இருக்கும். கொஸ்டின் மார்க் மாதிரி அந்த நட்சத்திரத்தோட தொகுப்பு இருக்கும். அதை அப்படியே பார்க்கணும். இமேஜினேஷன் பண்ணி பார்த்தோம்னா அதோடைய அமைப்பு வந்து ஒரு கேள்விக்குறி மாதிரி இருக்கும். Okay, right. இப்போ வந்து திங்கக்கிழமை நீங்கள் வந்து அந்த அபிஜித் முகூர்த்தத்தில் சிவபெருமானை கும்பிடணும். சிவபெருமானை தனித்து சிவனை கும்பிடக்கூடாது. சிவசக்தி இல்லைன்னா முருகப்பெருமான், விநாயகரோட சிவன் இருப்பார். அந்த சிவனை கும்பிட்டீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். சிவபெருமானை கும்பிட்றதுக்கு வந்து இப்போ ரிஷப ராசியில் முக்கியமாக சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து இந்த வழிபாடு பண்ணலாம். சிம்மம், கடகம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு திங்கக்கிழமை சால சிறந்தது. குறிப்பாக கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா நீங்கள் ராசியில் வந்து ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. அதையும் இந்த வீடியோவில் கொஞ்சம் ப்ரியாரிட்டி கொடுத்து சொல்கிறேன். ஏன்னா ராசிக்கு சொல்லும்போது லக்கணத்துக்கும் பலன்கள் சொன்னோம்னா கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும். அதோட என்ன சொல்கிறோம்னா அந்த அக்யூரசி கூடுதலாக இருக்கும். அதனால தான் எப்பயுமே அந்த லக்கணம் வந்து ரொம்ப முக்கியம். ரிஷப ராசியில் கடக லக்கணத்தில் பிறந்தவங்க திங்கக்கிழமை இந்த பூஜை பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் சீக்கிரமாக தீர்ந்து போயிடும். என்னென்ன பிரச்சனைகள் சார் தீரும் அப்படின்னா, வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலை கிடைக்கும், வேலை தேடி இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து மேலதிகாரியுடைய ஆதரவு கிடைக்கும், தொந்தரவுலாம் சரியாக போயிடும், வேலையில் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க, வேலையில் பதவி உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. வீட்டில் வச்சு கும்பிடுங்க, சரியா? வீட்டில் சின்ன பூஜை பண்ணீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை கும்பிடலாம். முருகப்பெருமானை வள்ளி தேவானையோட இருக்கிற முருகப்பெருமானை கும்பிடுங்க. இது வந்து மேசம் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கூடுதலாக பார்க்கப்படுகிறது. அந்த லக்கணத்தில் பிறந்தவங்க அந்த தேதியை செவ்வாய்க்கிழமையை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி முருகப்பெருமானை கும்பிட்டீங்கன்னா கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கடன் பிரச்சனை தீரும், சரியா? கடன் பிரச்சனை தீரும். அதுபோக வந்து ஆள் நல்லா இருப்பீங்க, தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வீடு கட்டுற யோகம், இடமனை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடும். அதுபோக ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அவங்களாம் செவ்வாய்க்கிழமை அந்த அபிஜித் முகூர்த்தத்தில் முருகப்பெருமானை வழிபட்டாங்கன்னா அந்த தொழில் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அடுத்து புதன்கிழமை மேக்சிமம் குழந்தை வரம் வேண்டிட்டு இருக்கிறவங்க புதன்கிழமை இந்த 11:45 to 12:15 பெருமாளை கும்பிடலாம், சரியா? குறிப்பாக மிதுன லக்கணம் கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்க கும்பிடலாம். மிதுன லக்கணம் கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்க புதன்கிழமை கும்பிடுறது மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி படிப்பு, கல்வி நல்லா ஹையர் எஜுகேஷன் போகணும், சில எக்ஸாமில் தேர்வில் பரீட்சையில் பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்கிறவங்க கூட புதன்கிழமை வந்து பெருமாளை வழிபடலாம், சரியா? பெருமாள் படத்தை வச்சு கும்பிடுறது மிகச்சிறப்பு. அடுத்து வந்து வியாழக்கிழமை கும்பிடலாம். வியாழக்கிழமை வந்து தனுசு மீன லக்கணத்தில் பிறந்தவங்க வியாழக்கிழமை எடுத்து கும்பிடலாம். வியாழக்கிழமை வந்து நீங்கள் யாரை சார் கும்பிடணும்னா சமய சான்றோர்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள் படத்தை வச்சு கும்பிடலாம். இல்லைன்னா நம்ம சமகாலத்தில் வாழ்ந்த காஞ்சி மகாபெரியவா, ரமண மகரிஷி, யோகி ராமசுரத்குமார், கிருபானந்த வாரியார், வள்ளலார் சுவாமிகள் இவங்க படத்தை வச்சு கும்பிடலாம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அந்த நாமத்தை சொல்லலாம். அருமையான அமைப்பு. வள்ளலார் திருவருட்பா பாடியவர்.
ஜோதியாக மறைஞ்சவர். சரியா? அதனால் வள்ளலார் படத்தை வச்சு கும்பிடுறது ரொம்ப சுத்தம். வள்ளலார் படத்தை வச்சு கும்பிட்டாரு மனிதன் வந்து ரொம்ப பக்கப்பட்டுருவான்னு அர்த்தம். சரியா? புலால் தவிர்த்துடணும். அது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டு, அதுக்கு வேணால் இன்னொரு நாள் ஒரு வீடியோ போடுவோம். அவங்க வந்து வியாழக்கிழமை சுவாமி படத்தை வச்சு கும்பிடலாம். அப்படி கும்பிட்டிங்கன்னா வெளிநாடு போகிற யோகம் கிடைக்கும், படிப்பில் ஒரு அக்கறை கிடைக்கும், படிப்பு நல்லா படிக்கலாம். குறிப்பாக இந்த சொல்லிக் கொடுக்குறவங்க, ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறவங்க, கவுன்சிலிங்கில் இருக்கிறவங்களாம் வியாழக்கிழமை இந்த வேலையில் ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நிலை கிடைக்கும். சரியா? அருமையாக இருக்கும், நல்லா இருக்கும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், கையில் காசு பணம் அதிகம் இருக்கும், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடலாம். நகை, வீட்டுக்கு தேவையான ஆபரணங்கள், நகை நட்டுக்கள் வாங்குறதுக்கு நல்ல ஒரு யோகத்தை கிரகங்கள் கொடுக்கும். வியாழக்கிழமை முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக வியாழன் சனி நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்கிறதே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும் தனி ஒரு மனிதனுக்கு. அடுத்து வெள்ளிக்கிழமை அபிஜித் முகூர்த்தத்தில் மகாலட்சுமி படத்தை வச்சு கும்பிடுங்க. சரி, அஷ்டலட்சுமி படத்தை வச்சு கும்பிடலாம். இந்த பூஜையில் வந்து யாருக்கு சார் அப்படின்னா துலா லக்கணம் ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்க இந்த பூஜையில் கலந்துக்கலாம். இந்த பூஜை வந்து மகாலட்சுமி பண்ணிங்கன்னா சீக்கிரம் வந்து திருமண வரன் வரையும் அமையும். நிறைய பேருக்கு டிலே ஆகுது. இன்றைக்கி நடைமுறையில் பார்த்தோன்னா நிறைய பேருக்கு வந்து ஜாதகம் சரியில்லாமல் இருக்கும், செவ்வாய் தோஷம் இருக்கும், ராகு தோஷம் இருக்கும். இருந்த போதிலும் வரன் நல்லா அமையாது, தேடிக்கிட்டே இருப்பாங்க. தேடினேன் தேடினேன் தேடிக்கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு இந்த திருமண படலமே பெரும் படலமாக போயிட்டுருக்கோம். மாப்பிள்ளை பொண்ணு தேடுற படலமே. அவங்களாம் வந்து வெள்ளிக்கிழமை இந்த வேலையை செய்யுங்க. ஒரு 18 வாரம் செய்யுங்க. சரியா நேயர்களே? நீங்கள் 18 வாரம் தொடர்ந்து இந்த வேலையை செய்யுங்க. உங்களால் முடியலன்னா வீட்டில் அம்மா அப்பா செய்ய சொல்லுங்கள், வீட்டில் இருக்கிறவங்க செய்ய சொல்லுங்கள், பெண்கள் கூட செய்யலாம். ஏன்னா இந்த டைம் வந்து மேக்ஸிமம் எல்லோரும் வேலை வெட்டிக்கு போயிடுவோம். 11:45 to 12:15. இல்லைன்னா தொழில் வியாபாரத்தில் இருப்போம். வீட்டில் ஆள் இருக்க மாட்டாங்க, வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, இல்லைன்னா பெண்கள் இருப்பாங்க, அவங்க செய்யலாம். சரியா? அவங்க வந்து அந்த நேரத்தை ஒதுக்கிட்டு மற்றவங்களுக்காக செய்யலாம். வீட்டில் இருக்க பெண்களை தான் குடும்ப குத்து விளக்கு மகாலட்சுமி. சரியா? பெண்களை தான் கும்பிடலாம். ஏன்னா எல்லாமே ஆவதும் பெண்ணாலே, மனிதன் அழிவதும் பெண்ணாலே, எல்லாமே பெண்கள் தான். பெண்களை வச்சு தான் எல்லா காரியமுமே நடக்குது. ஒரு நல்லது நடந்தாலும் அங்கே பின்னாடி பார்த்தோம்னா ஒரு பெண் இருப்பா, ஒரு கெட்டது நடந்தாலும் அது பின்னாடி பார்த்தோம்னா பெண்ணு தான் இருப்பா. ஸோ பெண் இல்லாமல் இந்த மண்ணில் எதுவுமே நடக்காது. அதனால் வீட்டில் இருக்கிற பெண்கள் கும்பிடலாம். அந்த பெண்கள் வந்து தன் கணவனுக்காகவோ தன் பிள்ளைகளுக்காகவோ யாருக்காகவோ தனக்காகவோ கும்பிடலாம். ஓகே, அடுத்து சனிக்கிழமை. சனிக்கிழமை வந்து யார் படத்தை வச்சு சார் கும்பிடலாம் அப்படின்னா பெருமாள் படத்தை வச்சு கும்பிடுங்க. சரியா? சனிக்கிழமை வந்து பெருமாள் படத்தை வச்சு கும்பிடுறது சால சிறந்ததான். பெருமாள் நாமத்தை சொல்லலாம், பெருமாள் நாம படத்தை வச்சு கும்பிடுங்க. சனிக்கிழமை வழிபடுறது வந்து வம்பு வழக்கு பிரச்சனைலேருந்து வெளியே வந்துடலாம். கோர்ட்டு கேஸு பிரச்சனை இருந்தால் வெளியே வந்துடலாம். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். மற்றபடி கடன் பிரச்சனையும் சார்ட் அவுட் ஆகும். ஸோ சனிக்கிழமை வழிபாடு வந்து ஒரு சிறப்பை தரும். சனிக்கிழமை அதை வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா அந்த டயத்துக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அடுத்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு முக்கிய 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 முக்கியமான நாள், ரொம்ப முக்கியமான நாள். இந்த மற்ற நாள் முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை கும்பிடலாம் அந்த மதிய நேரத்தில்.
யாரை வச்சு சார் கும்பிடலாம் அப்படின்னா சூரியன் படத்தை வச்சு கும்பிடுங்க. சூரியன் படத்தை வீட்டில் வச்சு கும்பிடலாம். ஆதித்ய கிருதிய மந்திரத்தை சொல்லலாம். சரியா? சூரிய நாமத்தையும் சொல்லலாம். சூரிய நாமம் நிறைய இருக்குது. சரியா? தமிழ்லேயே சொல்லலாம். அதுபோக வந்து ரிஷபராசினியர்கள் வந்து இந்த மார்கழி மாதம் முழுக்க சூரிய நமஸ்காரம் பண்ணணும். நான் வீடியோ ஆரம்பத்திலே சொன்னேன். ஏன்னா சூரியன் 8ஆம் இடத்துல மறைகிறாரு. சூரியன் மறைறதுனால உங்களுக்கு வந்து சில ஆத்ம பலம் குறையும், தைரியம் குறையும், தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். ஸோ சூரியனை பார்த்து கும்பிடலாம். ஓம் சூரிய பகவானே போற்றி, அருக்கனே போற்றி, இறைவியே போற்றி, ஆதித்தனே போற்றி, கார்த்திகை நட்சத்திரக்குரியவனே போற்றி, உத்தர நட்சத்திரக்குரியவனே போற்றி, உத்தராட நட்சத்திரக்குரியவனே போற்றி, வியோனே போற்றி, பகலவனே போற்றி, உதயனே போற்றி, மார்த்தாண்டனே போற்றி, நவகிர தலைவனே போற்றி, பிதற்காரகனே போற்றி, முன்னோர்களே போற்றி. ஏன்னா சூரியனை பார்த்து முன்னோர்களை கும்பிட்றதுக்கு சூரியன் தான் வருவார். ஆதித்தனே போற்றி, ஆத்மகாரகனே போற்றி, பகலவனே போற்றி, பரிதியே போற்றி, பதுமனே போற்றி, விக்கிரமனே போற்றி, இப்படின்னு அவர் நாமத்தை சொல்லலாம். செங்கதிரே போற்றி, கதிரவனே போற்றி, பாஸ்கரனே போற்றி, மார்த்தாண்டனே போற்றி, பாரி, இப்படி நிறைய நாமங்கள் இருக்குது அவருக்கு. சரியா? சூரிய பகவானுக்கு நிறைய நாமங்கள் இருக்குது. அந்த நாமத்தை நம்ம சொல்லி வழிபடலாம். வீட்லேயும் நாமத்தை சொல்லலாம். காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சும் சூரிய பகவானை கும்பிடலாம். அது ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க. வீட்டில் விளக்கேற்றி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து சூரியனை பகவான் அந்த அபிஜித் மருத்துவர் கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். சரியா? உங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ எல்லா பிரச்சனையும் ஓரளவு சார்ட் அவுட் ஆகும். அதுபோக மார்கழி மாதம் முழுக்க காலையில் சூரியனை கும்பிடுங்க, தினமும் கும்பிடுங்க. சரியா நேயர்களே? இதெல்லாம் செய்யுங்க. அடுத்தடுத்து செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். பிரதிபலன் பார்க்காம செய்யணும். நான் ஒரு நாள் கும்பிட்டேன் சார், மறுநாள் நடக்கலாம் அப்படின்னு நடக்கக்கூடாது. தொடர்ந்து செய்யணும். அதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிரியேட் ஆகும். நீங்கள் நல்வழிப்படுவீர்கள், நல்லதே உங்களை சுற்றி நடக்கும். மற்றபடி இப்போதைக்கு அட் ப்ரெசென்ட் இன்றைக்கி தேதி டிசம்பர் 10ஆம் தேதி ஆகிப்போச்சு. நான் அப்படியே வாரம் ஒரு வீடியோ போட்டு அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். சில பலன்களை ரிவைஸ் பண்ணிட்டு தான் இருப்பேன். சரியா? இப்போதைக்கு பார்த்தோம்னா கிரக நிலைகள், புதன் ஒரு நல்ல நிலைமைக்கு வராரு. 14ஆம் தேதி வக்கர நிலையிலேருந்து வெளியே வராரு. 7ஆம் இடத்துல வக்கர நிலையிலேருந்து வெளியே வந்தாரா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசியில் குரு இருக்கிறாரு. ராசியில் குரு வந்து வக்கரத்தில் தான் இருக்கிறாரு. ஒரு வகைக்கு பரவாயில்ல. 8, 8, 11 கூடியவன் வக்கரம் அடைஞ்சு 12ஆம் இடத்தை நோக்கி போகிறாரு. வெளிநாடு தொடர்புகள்லாம் ஓரளவு நல்லாயிருக்கும். சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? தகப்பன் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. தகப்பன் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தகப்பன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தகப்பனுடைய ஆரோக்கியம், தகப்பனுடைய போக்குவரத்தெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. தாயுடைய உடல்நலம் சரியாயிரும். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு அசுப பலன் பார்வை இருக்குது, சனி பார்வை இருக்குது. சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்த்தனால இந்த கடந்த காலங்களில் ரிஷபராசினியர்கள் தாயால் நிறைய சிரமத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் பார்வை இருக்குது, அதனால் சிரமத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இப்போதைக்கு பரவாயில்ல. அடுத்த வருகின்ற காலத்துலேயும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். தாயோட ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். ஏன்னா மார்கழி மாதம் வந்து சூரியன் வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. அந்நேரம் அமாவாசை டயத்தில் சந்திரனும் அவரோட சேருவார். ஏன்னா சந்திரன் மாதுர்காரன் அல்லவா, அவரும் 8ஆம் இடம் நோக்கி போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தாய் வழியில் சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே நேயர்களே, தொடர்ந்து பாருங்கள்.
3 நட்சத்திரம் கிருத்திகை, ரோஹிணி, மிருகசிரிசம். உங்களுக்கு இந்த தசாபுத்தி போடலாம்னு நினைக்கிறேன். எனக்கு வேலை மேலே வேலை இருக்குது. சரியா நேர்களே, போடுறேன் நான் அடுத்த வருகிற காலத்தில் ராகு திசையிலேருந்து போடுறேன். ஏன்னா ராகு திசையை ஒரு குறிப்பிட்ட வயதில் நடக்கும். ராகு திசையை வந்து லக்கண ரீதியாக போடுறேன். நீங்கள் ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ராகு எங்கே இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பாரு, அந்த தசாபுத்தி 18 வருடங்கள் என்ன இருக்கும், அதுக்குண்டான பரிகார வழிபாடு எல்லாத்தையும் புள்ளி விவரமாக சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, பாருங்கள். சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நிறைய பேருக்கு பதில் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்லேயும் கேட்குறாங்க, சில பேர் வந்து தனிப்பட்ட முறையிலும் பார்க்குறாங்க. எல்லாருடைய தேவையும் பூர்த்தி பண்ணுறோம். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் ரிஷபராசினியர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. உங்களுக்கு வந்து 13ஆம் தேதியிலேருந்து நல்ல ஒரு யோகம். 13/12/2024 உங்களுக்கு வந்து இந்த மாதம் கடைசி வரைக்கும் நல்லாயிருக்கும். டிசம்பர் 31 வரைக்கும் நல்லாயிருக்கும். சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூரியனை மட்டும் கொஞ்சம் மாறுவார், மற்றபடி எல்லாம் நல்லாயிருக்கும். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.